Hi friends, welcome to Popkins. இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்ட எழுத்துக்களை வச்சு வார்த்தை கண்டுபிடிங்க. உங்களுக்கான முதல் குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் வழித்தடம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் உடன்படிக்கை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் நிருபர்கள். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் சர்வாதிகாரி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் கொந்தளிப்பு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் மின் வாரியம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் சுற்றுப்பயணம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் அதிர்வலைகள். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் எதிர்பார்ப்பு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் சிறப்பம்சம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் பயிற்சியாளர். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் உள்நோக்கம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கதிர்வீச்சு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் மிருதங்கம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் தொழில்நுட்பம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் காக்கிச்சட்டை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் உருமாற்றம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் நிலநடுக்கம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கேலிக்கூத்து. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் மலைச்சாரல். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். இதற்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. போன வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில், அதற்கு சரியாக பதில் சொன்னவங்க சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்கும் popkins சார்பாக வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.